அன்பான வாடிக்கையாளர்களே, நம்ம Buy Sell property நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், நம்ம நாகர்கோவில் to வெள்ளிச்சந்தை ரோடு, அதுலேருந்து அரசன்விளையிலேருந்து குருந்தன்கோடு, ஆசாரிப்பள்ளம் எல்லாம் பக்கம்தான். அரசன்விளை குருந்தன்கோடு, அரசன்விளை to குருந்தன்கோடுக்கு இடையில ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது. ஃப்ரண்டில் மெயின் ரோடு, அந்த மெயின் ரோட்டில் இருந்து 15 அடி பாதையில் இருக்குது. 15 அடி பாதையில் இருக்குது. ஒரு 50 மீட்டர் தான் வரணும். ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது. இடம் பார்த்துருங்க, பக்கத்துலலாம் வீடு தான். 2.5 ஏக்கர் நல்ல இடம். சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,50,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல மண் எடுத்துருக்க இடம் தான். 2.5 ஏக்கர் இருக்குது, நல்ல இடம். பிளாட்டு போடுறவங்களுக்கு சூப்பர் இடம். பார்த்துக்கிட்டு சொல்லுங்கள். நம்ம அரசன்விளை, கன்னியாகுமரி மாவட்டம், அரசன்விளை to குருந்தன்கோடு, அதில் மெயின் ரோட்லேருந்து 15 அடி பாதையில் இருக்குது. பார்த்துக்கிடுங்க, இதுதான் பாதை. பாதையை பார்த்துடுங்க. நல்ல இடம், பிளாட்டு போடுறதுக்கு சூப்பர் இடம். இதெல்லாம் வீடு தான். இது பாதை.